செலகன்ன உன் வீட்டுக்கார வந்துட்டு இருக்காரு தன தானே தன தானே தன தானே தந்தானே கொஞ்சம் தண்ணி கூட வாடா உம் உம் என்னங்க மருந்து ஆ வாங்கிட்டேனே எங்க எடுங்க பாக்கலாம் ஐயோ கோற்று ஏ மருந்து தான் பாட்டில் எடுக்காம போயிட்டேன் அதான் கோட்ரு பாட்டில் ஊற்றி கொடுத்துட்டானுங்க அறிவு கட்டவங்க கோட்ரு பாட்டில் மருந்து ஊற்றி கொடுத்தா குடி எப்படி மறப்பாங்க கொடுங்க நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க நம்ம கோயிலுக்கு போலாம் டேய் வாடே டேய் ஏங்க மருந்து குடிச்சிட்டு சாப்பிடணுமா இல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா குடிக்கலாமா ஏ இல்ல கறி வந்துருச்சு எடுத்து வைக்கலாம் தான் சாப்பிடுறீங்களா சும்மா இருங்க யாராவது பாத்துட்டு போறாங்க தங்கச்சி குழம்பு ரொம்ப கொதிக்க விடாத திங்கிறது கறி இல்லாம போயிடும் என்ன கந்தா மருந்து நல்லா வேலை செய்யும் போல இருக்கு எங்க அதுக்குள்ளதான் நீ வந்துட்டியே ம் கோழி குழம்பு சும்மா கும்முன்னு இருக்கு ஒரு கோட்டர போட்டு வந்து சாப்பிட்டா ஏமா அப்பல அண்ணே ஏனே ஏ போனே உன் பங்கம் என்ன எடுத்து வச்சிரு போ ஆ உன்னை நம்பி தான் போறேன் போ இந்த தான திரும்பி வந்து சர்க்கல திரும்பி போறதே ஏங்க கொஞ்ச நேரம் என்ன வெட்டி புடுங்க வெட்டி தள்ளி உட்காருங்க சரிடி